ஆறுமுகம் தோன்றணும்னா அவனை வணங்குனா போதும், துதிச்சா போதும், தியானித்தா போதும். அதைத்தான் அருணகிரி சுவாமிகள் thirupugal inbathula தர்றார். நமக்காக பாடியது போலவே ஒரு பாடல் பாருங்க. புவிக்குன் பாதம் அதை நினைப்பவருக்கும்ங்கிறார். இந்த கலியுகத்துல உன்னுடைய திருவடியை நினைப்பவருக்கு என்ன, தியானிப்பவருக்கு என்ன கிடைக்கும்? கால தரிசனம் புல கண்கூடும். திரிகால ஞானம் சொல்லுவாங்க. முக்கால நிகழ்ச்சிகள் கடந்தது, நடப்பது, நிகழ்காலம், எதிர்காலம், அதுதான் திரிகால ஞானம். அது கிடைக்கும், அந்த ஞானம் கிடைக்கும். அப்ப என்னம்மா முருகப்பெருமானினுடைய திருவடியை தியானிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க திருப்புகழை தியானிக்க சொல்றீங்களே அப்படின்னா, திருப்புகழை தியானிப்பது திருவடியை தியானிப்பதற்கு சமம்னு அருணகிரி சுவாமிகளே சொல்றார். அருணகிரி சுவாமிகளே சொல்றார், திருப்புகழை தியானிச்சா முருகப்பெருமானினுடைய திருவடியை தியானித்ததற்கு சமம். இந்த முருகப்பெருமானினுடைய அந்த திருவடி இருக்கு இல்லைங்க இல்லையா, பரமபதம், அந்த சிற்றடி 3 இடங்கள்ல நிலையாக பதிந்திருக்குமா. அருணகிரி சுவாமிகள் சொல்றார், முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய அந்த மயிலில் முருகப்பெருமானினுடைய திருவடி பதியுமா. எப்போதும் தேவர்கள் முருகப்பெருமானை தலை வணங்கி வழிபாடு செய்கிறாங்க இல்லையா, கும்பிடுறாங்க இல்லையா, அப்படி தலை வணங்கும் பொழுது முருகப்பெருமானினுடைய திருவடி தேவர்கள் தலையில பதியும். எல்லாவற்றிற்கும் மேலாக அருணகிரி சுவாமிகள் பாடிய thirupugal ஏட்டிலும் பதியும். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் பாவடி ஏட்டிலும் பட்டது murugan தன் சிற்றடியே என்று அருணகிரி சுவாமிகள் அற்புதமாக நமக்கு வழிகாட்டுகிறார்.